கோவையில் நடைபெற்ற மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கேட்டகிரி அண்ட் குழந்தைகளுக்கான சிறப்பு கேட்வாக் நிகழ்ச்சியில் ஒய்யார நடை நடந்து பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற குழந்தைகள், மெய்மறந்து ரசித்த கோவை மக்கள். ஆடை வடிவமைப்பு மற்றும் அழகுத்துறைக்கு இளைஞர்கள், இளம் பெண்கள் மற்றும் குழந்தைகளை ஈர்க்கும் வகையில் ஆண்டுதோறும் சிறப்பு கேட்வாக் நிகழ்ச்சியை கோவையை சேர்ந்த சில்பா சீதாராமன் நடத்தி வருகிறார். இதன் மூன்றாவது பதிப்பாக இந்த ஆண்டுக்கான கேட்வாக் நிகழ்ச்சி கோவை விமான நிலையம் அருகே உள்ள ஜோன் உணவகத்தில் நடைபெற்றது. இந்தியா பிரைட் ஐகான் என்னும் தலைப்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் வந்து தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கேட்டகிரி, குழந்தைகள் சிறப்பு கேட்வாக் என மூன்று பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் குழந்தைகள், இளைஞர்கள், இளம்பெண்கள் பூனை நடை நடந்து பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர். குறிப்பாக சுட்டி குழந்தைகளின் ஒய்யார நடை அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஷில்பா கூறியதாவது: 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நாம் பயணிக்கின்றோம். இந்த ஆண்டை சிறப்பான ஆண்டாக வழியனுப்பும் நோக்கில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது என கூறியவர், இந்நிகழ்ச்சியை வெற்றிகரமாக கொண்டு செல்ல பாதை உருவாக்கி தந்த அனைவருக்கும் நன்றிகளை கூறுவதாக கூறினார். இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலிருந்து அழகிகள், ஆண்கள் வந்துள்ளனர். ஆனால் கோவையிலிருந்து அதிகமாக யாரும் வெளிவரவில்லை. இதனை முறியடிக்க வேண்டும் என இது மாதிரியான போட்டிகளை நடத்தி இத்துறைக்கு வரும் அனைவருக்கும் ஒரு மேடையை உருவாக்கி தருவதாக கூறினார். இங்கு அழகிகள் மற்றும் ஆண் அழகனை தேர்வு செய்ய ஐந்து வகை போட்டிகளை நடத்துவதாகவும், அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு சான்றிதழ்கள், மெடல்கள் வழங்க உள்ளதாக கூறினார். இது அவர்களின் அடுத்த கட்ட நகர்வுக்கு முக்கிய மைல்கல்லாக அமையும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறந்த அழகிகள், ஆணழகன் மற்றும் ஒய்யார நடை நடந்த குழந்தைகளுக்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மார்டின் மற்றும் விளையாட்டு வடிவமைப்பாளர் லிண்டோ ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். போட்டியின் நடுவர்களாக யுவராஜ், நஜிருதீன், தீபக் ஆகியோர் இருந்து சிறப்பு போட்டியாளர்களை தேர்வு செய்தனர். சாய் பிரசாத் போட்டோகிராஃபி நிறுவனத்தினர் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர். விரைவில் கோவையிலிருந்து மிஸ்டர் கோயம்புத்தூர், மிஸ்ஸஸ் கோயம்புத்தூர் என பலரும் வருவார்கள் என நம்புவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னன்னா, இது நாள் வரைக்கும் மற்ற எல்லா மாநிலங்கள்லயுமே வந்து ஒரு இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி நிறைய அழகிகள் வந்திருக்காங்க, ஆண் அழகன்கள் வந்திருக்காங்க. ஆனா கோயம்புத்தூர்ல அந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் நடக்குமா அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஈவெண்ட் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதுல அழகிகள், அது மட்டும் இல்லாம ஆண் அழகன்களை தேர்வு பண்றோம். இது எப்படி தேர்வு பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு கேட்டகரி மூலமா பிரிக்கிறோம். ஒன்னு டேலண்ட் ரவுண்ட், இன்னொன்னு ஃபிட்னஸ் ரவுண்ட், இன்னொன்னு கேஷுவல் அப்படிங்கறது அவங்களுடைய யூனிஃபார்மா ஒரு ட்ரெஸ் போட்டு வாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ட்ரெடிஷ்னல் ரவுண்ட், அதுக்கப்புறமா அவங்களோட வெஸ்டர்ன் ரவுண்ட். இதன் மூலமா தான் நாங்க அதை வந்து சார்ட் அவுட் பண்றோம். ரெஃபரா நாங்க ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய மற்ற ஏஜென்சிஸ் கூட டைஅப்ல இருக்கும், மற்ற பிராண்ட் கூடயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்.